வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளிடம் விசாரணை. ஜனாதிபதி தேர்தலை நாம் முழுமையாக புறக்கணிக்க தயாராகும் மன்னார் பொது அமைப்புகள். திருகோணமலையில் நாற்பத்தி மூவாயிரம் ஏக்கர் விவசாய காணிகள் எல்லையிடப்பட்டு அபகரிப்பு. மதுசாரம் மற்றும் சிகரெட்டுக்கு எதிராக செயற்படும் வேட்பாளர்களை கண்டறிந்து அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட வரம்புகளுக்கு மேல் பிரச்சார செலவுகளை செய்வது சட்டவிரோதமானது, பதவி பறிபோகலாம். இலங்கையில் எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு.
Your trusted real estate partner, Sodhi Anand Kumar. Sodhi Anand Kumar offers unparalleled expertise in buying, selling, and investing in new pre-construction, resale, vacation, and commercial properties. Specializing in the G T A Toronto area, Sodhi handles unsold bankruptcies, assignments, distress sales, providing value in residential, luxurious, and commercial properties. With thirty years as an investment analyst, Sodhi helped you navigate the real estate cycle, knowing when to buy and sell to achieve your dream goal. For all your real estate needs, big or small, call Sodhi Ananda Kumar.
தொடர்பான விரிவான செய்திகள். காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் யாழ் மாவட்டத்தின் மூன்று பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. கரவெட்டி, பருத்தித்துறை, மருதங்கேணி பிரதேச செயலகங்களை உள்ளடக்கிய குறித்த விசாரணைகள் இன்று இடம்பெற்றது. இவ்விசாரணைகள் காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தினால் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நாளை பதினெட்டாம் தேதி யாழ்ப்பாணம், சங்கானை, சண்டிலிப்பாய், காரைநகர், நல்லூர், சாவகச்சேரி, நெடுந்தீவு, ஊர்காவத்துறை, வேலணை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளை சேர்ந்தோருக்கு யாழ்ப்பாண பிரதேச செயலகத்திலும் விசாரணைகள் இடம்பெறவுள்ளன. மேலும் இதில் அதிகளவான உறவுகள் வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் சோழமண்டல குளம் காணியில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக விவசாய செய்கையில் ஈடுபட்டு வரும் ஏழை விவசாயிகள் ஏமாற்றப்பட்டுள்ளதோடு பணம் படைத்தவர்களுக்கு குறித்த காணிகள் வழங்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் குற்றம் சுமத்தியுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் இன்றைய தினம் ஜனாதிபதிக்கு அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார்.
திருகோணமலையில் மொத்தமாக நாற்பத்தி மூவாயிரம் ஏக்கர் விவசாய காணிகள் எல்லையிடப்பட்டு அபகரிப்பு செய்யப்பட்டுள்ளதுடன் இதனை ஜனாதிபதியிடம் பேசிய போது உரிய அமைச்சர்களுடன் கதைத்து தீர்வை பெற்றுத் தருவதாக தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். திருகோணமலை புல்மோட்டை பகுதியில் தமிழ் முஸ்லிம் மக்களுடனான சந்திப்பொன்று நேற்று இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சி எதுவாக இருந்தாலும் மதுசாரம் மற்றும் சிகரெட்டுக்கு எதிராக செயற்படும் வேட்பாளர்களை கண்டறிந்து அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் பொதுமக்களிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார செலவுகள் அங்கீகரிக்கப்பட்ட வரம்பை மீறினால் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்படுபவரின் ஆசனத்தை கூட பறிப்பதற்கு சட்ட ஏற்பாடுகள் உள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வேட்பாளர்களின் செலவுகள் தொடர்பாக கொழும்பில் நடைபெற்ற செயலமர்வில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கீகரிக்கப்பட்ட வரம்புகளுக்கு மேல் பிரச்சார செலவுகளை செய்வது சட்டவிரோதமானது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் செலவுகள் தொடர்பாக கண்காணிப்பு அமைப்புகள் சிறப்பு இணையதளத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளன. இலங்கையில் தற்போது எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஒரு மில்லியன் மக்கள் தொகையில் பூஜ்ஜியம் தசம் பூஜ்ஜியம் மூன்று எய்ட்ஸ் நோயாளர்கள் கண்டறியப்பட்டாலும் தற்போது அந்த எண்ணிக்கை பத்தில் ஒரு பங்காக அதிகரித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தற்போது நாடு முழுவதும் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு எய்ட்ஸ் நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
Meet Sathinathan Anandakumar from Winners Financial Group, serving clients since nineteen ninety-three. With over thirty years of experience in the financial industry, Sathinathan brings unparalleled expertise to the table. As a former corporate analyst, he has handled over twenty-five thousand claims and managed portfolios for more than twenty-five companies with a combined asset value of twenty-five billion dollars. From life and critical illness insurance to super visas, travel, disability, and non-medical insurance, Sathinathan offers top-notch advice tailored to your needs. He ensures you get the best pricing from over twenty-five financial institutions. When it comes to investments, Sathinathan expertly manages R R S Ps, P M pensions, R E S P, T F S As, stocks, options, and estate planning. His deep understanding of tax and estate planning will help you navigate even the most complex financial scenarios. Experience matters. For expert advice that you can trust,
Sothinathan Ananthakumar. அழையுங்கள் ஒன்று ஆறு நான்கு ஏழு நான்கு சைபர் எட்டு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது.
கொள்கை அடிப்படையிலான அரசியலே நாட்டுக்கு அவசியம் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வெள்ளவத்தை மாணிக்க விநாயகர் ஆலயத்தில் இன்று வழிபாடுகளில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாம் ஆட்சிக்கு வந்ததும் கலாசார சீரழிவுகள் ஏற்படும் என சிலர் கூறுகின்றனர். எனினும் நாட்டின் ஆட்சியாளர்களே கலாச்சாரத்தை சீர்குலைத்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி மற்றும் அதன் பிரதிநிதிகளுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைப்பவர்கள் அதனை நிரூபிக்க தவறுகின்றனர். ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட எந்த ஒருவருடனும் சிறு சிறு குழுக்கள் இணைந்தாலும் மக்கள் அவர்களுடன் இணைவதில்லை. மக்கள் தேசிய மக்கள் சக்தியுடனே உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் மார்ச் மாதம் வரையில் இலங்கையின் பணவீக்கம் எதிர்பார்த்த இலக்கை விடவும் தாழ்ந்த மட்டத்தில் இருக்கும் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்டுள்ள நாணய கொள்கை அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதத்தில் பணவீக்கம் ஒன்று தசம் ஏழு சதவீதத்தில் இருந்து இரண்டு தசம் நான்கு சதவீதமாக அதிகரித்தது. இந்த வருடத்தின் இறுதியில் இலங்கையின் பொருளாதாரம் மூன்று சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் இலங்கை மத்திய வங்கி எதிர்வு கூறியுள்ளது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளிடம் விசாரணை. ஜனாதிபதி தேர்தலை நாம் முழுமையாக புறக்கணிக்க தயாராகும் மன்னார் பொது அமைப்புகள். திருகோணமலையில் நாற்பத்தி மூவாயிரம் ஏக்கர் விவசாய காணிகள் எல்லையிடப்பட்டு அபகரிப்பு. மதுசாரம் மற்றும் சிகரெட்டுக்கு எதிராக செயற்படும் வேட்பாளர்களை கண்டறிந்து அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட வரம்புகளுக்கு மேல் பிரச்சார செலவுகளை செய்வது சட்டவிரோதமானது. பதவி பறிபோகலாம். இலங்கையில் எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. நமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.